எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேதி எல்லாமே நம்ம செல்லை பார்த்து தான் சொல்ல வேண்டியிருக்கு. அவ்வளோ ஒரு பிஸியாக இருக்கும். 18ஆம் தேதி நம்ம தொடர்ந்து அதாவது இப்போ ஒரு 3 நாளாக வெள்ள நிலவரத்தை அப்படி தேதி போட்டு பெரிய வீடியோவாக அப்லோட் பண்ணோம். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, காலையிலேயே நல்ல வெயில் வருது பார்க்கலாம். மணி இப்போ ஒரு 7:10 நம்ம அப்படியே வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வயல் மழை வெள்ளத்தில் பாதித்ததுக்காக நஷ்ட ஈடு, அதாவது எல்லா விவசாயிகளும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எல்லாருக்குமே இங்கே நஷ்டம் தான். இல்லை நம்மளும் விவசாயம் தானே பண்ணுறோம், நமக்கும் நஷ்டம் தான். இங்கே நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதாவது சட்டப்படி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பேரில் சொந்த வயா அப்படிங்கிறது என் பேரில் தனியாக இல்லை, நம்ம குத்தகைக்கு எடுத்துக்க நிலத்தை தான் நஷ்ட ஈடாக காட்டி ஆகணும். அதுதான் ஏன்னா நம்ம இங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணுறது தான். அதாவது நம்ம பொய் சொல்லலை, எதுவும் பண்ணலை. பட்டா இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து கொடுப்போம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு. எப்படி விவசாயிகளுக்கு கண்டிப்பாக நஷ்ட ஈடுன்னு வழங்கும்போது இப்போ பேரழிவு எல்லாத்தையும் வந்து அதிகாரிகள்லாம் நிறைய பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒரு நம்பிக்கை தானே கண்டிப்பாக நிறைய. இப்போ நமக்கு என்னென்ன நஷ்டம் இருக்குது, சேதமாக இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் 6 பேர் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கருணை ஆறு ஒரு 2 நாள் அதாவது காட்டாத்து வெள்ளம்ங்கிறத தடுக்க முடியாத மாதிரி அது போகிற பாதையில் இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இப்போ நம்ம நிற்கிற இடத்த பார்த்தாலே தெரியும். இது ஃபுல்லாகவே செடி கொடிகள் கூட ஒரு 3 நாள் அப்படியே தண்ணியில் நின்று அழுகிற கண்டிஷனில் அழுகிட்டு ஃபுல்லாகவே. அதை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு சொல்லுதேன், வெண்டைக்காய் தோட்டம் தான் அது, அதையும் பார்ப்போம். பயங்கர நஷ்டம். அதாவது இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு 3 பறி பறித்தோம். ஒரு நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 120 கிலோ வந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக நினச்சோம் வெண்டைக்காய் ஓரளவு நல்ல லாபம் தரும் அப்படின்னு. அதை கெடுக்கிறதுக்கு இந்த மழை வந்து கெடுத்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா நம்ம பொழப்பில் மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டு ஏதோ ரொம்ப இல்லாட்டாலும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வெண்டைக்காய்க்கு மாத்திரம் நான் மருந்தடித்த செலவு, அதாவது செயற்கை மருந்து, அதாவது ரசாயன மருந்து மாத்திரம் பார்த்தீங்கன்னா உரக்கடைகள்லேருந்து நம்ம ஒரு 10,000 ரூபாய்க்கு குறைஞ்சது 9,800 ரூபா வரைக்கும் கணக்கு எழுதி வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து போகிற நேரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு மருந்தோட பவரும் பார்த்தீங்கன்னா 18 நாள் வரைக்கும் இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ நம்ம சுற்றி ஃபுல்லாகவே செடி வெண்டைக்காய் செடி நல்லா பச்சை பசேர்னு இருந்தனால எல்லா பூச்சிகளும் நம்ம வெண்டைக்காய் செடிக்கு வந்துட்டு, வெண்டைக்காய் அதிக நோய் பரவக்கூடிய செடி, ஊர் மாடு ஆடு அது ஒரு பக்கம், இந்த பூச்சிகள் தொல்லை, பூச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வீடியோ போடுறோம். அப்படியே கச கசன்னு ஒரு நாள் விட்டு நம்ம அடித்தா கூட அந்த மருந்துக்கு ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லை பார்த்தீங்கன்னா நமக்கே தலை சுற்றும். அதுக்கு கூட சாகலாம், அந்த செடியை விட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கு மருந்து உரம் நம்ப முடியாத அளவுக்கான செலவு பண்ணிட்டோம். ஏன்னா ஏதோ ஒரு குறை நம்ம அதை பண்ணாமல் விட்டதுனால இப்படி ஆயிட்டுன்னு, அதனால் நஷ்டமா அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக செலவு பண்ணோம். நிறைய பழகணும் நம்ம விவசாயம் பண்ணணும்னு சொல்றதை விட இந்த வருஷத்தில் மாத்திரமே நம்ம கிட்டத்தட்ட நிறைய விவசாயம் பண்ணணும், நிறைய செலவும் பண்ணோம். ஏன்னா நம்ம சித்திரை மாதம் இந்த மாதம் இந்த வருஷ இறுதியில் தான் சொல்ல முடியும். ஏன்னா சித்திரை டு சித்திரை நம்ம எவ்வளோ ஆரம்பித்தோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோங்கிறத இறுதியாக சொல்லுவேன். இப்போ இதில் நம்ம நெல் நடவு பண்ணணும். சரி, அதுக்கு இன்னும் 10-20 நாளைக்கு மேலே இருக்குது. நம்ம ஒரு இன்னொரு 20 பறி பறிக்க வேண்டிய வெண்டைக்காவை தான் இந்த வெள்ளம் நாசமாக்கிட்டு ரொம்ப பேச வேண்டாம், போர் அடிச்சிடும். அங்கே போவோம்.
இங்கே பார்க்கலாம், மழை வெள்ளம் தண்ணி எந்த அளவுக்கு ஏறி இந்த கோரை, அதாவது கோரை புல் நாணல்னு சொல்லுவோம், அந்த நாணலெல்லாம் எந்த அளவு வளைச்சி அந்த ரூம் ஹைட்டுக்கு இருந்துச்சு, அந்த மட்டத்துக்கு இருந்தால் தான் இப்படி வளைச்சி போட்டு போயிருக்கு. இதுதான் நம்ம வெண்டை தோட்டம். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல சிறப்பாக காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ செடிகள் ஃபுல்லாகவே அழுகி அப்படியே இந்த காயோடு நிற்கி பார்க்கவே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். நிறைய அது போக அந்த பக்கம் முள்ளங்கி வச்சுருந்தோம், கீரை விதைச்சிருந்தோம், எல்லாமே அழுகி போச்சு. பெரும் நஷ்டம். வாங்க பார்க்கலாம். ஃபுல்லாகவே தளிர் தான் விட்டு வருது. இந்த ஒவ்வொரு தளிர்லேயுமே நமக்கு அப்படியே காய் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கும் பிஞ்சு. மறாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு வந்துடும். ஸ்பீடாக காய்க்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அதாவது விலை இல்லை, அவ்வளோதான் இதில் பிரச்சனையே தவிர மற்றபடி காயெல்லாம் நல்லா தான் காய்ச்சுது. நோய் அதிகமாக வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்கம் நிறைய, அதாவது விவசாய பெருமக்களுக்கு தான் முதல் நிவாரணம் கொடுக்க சொல்லி நிறைய ஆர்டர் போட்டாங்க. கண்டிப்பாக நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்லி தான் ஆகணும். ஏன்னா விவசாயிகள் இல்லாமல் உணவு உற்பத்தி ஆகாது அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்குமே. நம்ம நாட்டில் சரி, இந்தியாவில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா விவசாய நிலமும் விவசாயிகள் தான் அதிகம். விவசாயிகளுக்கு இந்த மாதிரியான கஷ்ட நேரத்தில் உதவி பண்ணும்போது அடுத்து தொடர்ந்து விவசாயம் பண்ண ஒரு ஆறுதலாக இருக்கும். இதில் நமக்கு பெரிய அளவு, அதாவது கிட்டத்தட்ட நமக்கு செலவு பண்ணது அந்த மாதிரியாக கூட கொடுக்கட்டாலும் நம்ம அடுத்து புதுசாக விதை வாங்குறதுக்கோ இந்த நிலத்தை தயார் பண்ணதுக்கு ஏதோ ஒரு சின்ன தொகையை கொடுத்தா கூட போதும், ஒரு ஊக்கம் அப்படிங்கிற மாதிரியா இருக்கும் எங்களுக்கு. இப்போ எல்லா துறையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நஷ்டஈடு அப்படின்னு வரும்போது அந்த நஷ்டஈடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பொருட்களுக்கும் ஒரு இது இருக்காது. அது என்றைக்கோ நம்ம தேவைப்படுற பொருளாக தான் இருக்கும். இந்த விவசாய பொருட்களும் விவசாயிகளும் நமக்கு தினம் தினமும் விவசாயிகளும் முக்கியம், இந்த காய்கறிகளும் முக்கியம். விவசாயிகளுக்கு சீரும் சிறப்புமாக நிறைய சலுகைகளை செஞ்சு தொடர்ந்து நம்ம அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா நிறைய பல சலுகை, அதை எப்படி சொல்லணும்னா நிறைய திட்டங்கள் இருக்குது. அது நமக்கு எப்படின்னா ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குது. நம்ம போயிட்டு அங்கே கேட்கும்போது நிறைய ஆலோசனைகள் கொடுக்குறாங்க. தோட்டக்கலையிலையும் சரி, வேளாண் துறைகள்லையும் சரி நிறைய இருக்குது. நமக்கு போய் நம்ம தெரியாத விஷயத்தை நம்ம தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். பல திட்டங்கள் இருக்குது, நிறைய மானியம் இருக்குது, நிறைய சலுகைகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நஷ்டம்னே சொல்ல வேண்டாம். நமக்கான தெரியாத விஷயங்களையும் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க, நேரில் வந்து பார்க்குறாங்க. நம்மளும் கூடிய சீக்கிரம் போகணும். நிறைய பல்வேறு திட்டங்கள் இருக்குது, பார்ப்போம் தொடர்ந்து. சேதமான அது போக பார்த்திங்கன்னா அங்கே நமக்கு முள்ளங்கி வச்சுருந்தோம், கீரை வச்சுருந்தோம், அதையும் அப்படியே வீடியோவில் காட்டிட்டு முடிப்போம். நிறைய விவசாயிகளுக்கு நானும் விவசாய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்குறதுல நமக்கு என்ன ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு நல்லது நடந்தால் விவசாயிகள் சார்பாக நமக்கும் விவசாயத்தை பற்றி வீடியோ எடுத்து போடுறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நிறைய நடக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஆதரவு கொடுக்கும் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளங்கி வச்சுருந்தோம். ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். இந்த மழை வெறிச்சதும் அதாவது வீட்டாலாம் எல்லாருமே சேர்ந்து இந்த களையை எடுக்கலாம்னு பார்த்தோம். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டு, ஏன்னா நமக்கு தொடர்ந்து 20 நாள் மழை பெஞ்சையிலேயே களை அதிகமாக வந்துட்டு அப்பவும் நம்ம களை எடுத்துடலாம். இப்போ பெஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா நம்ம நடவு பண்ண முள்ளங்கி எல்லாம் அழுகி போச்சு. ஒரு முள்ளங்கி செடி கூட இல்லை. அதாவது நல்ல ஒரு நம்ம சுண்டு விரல் சைஸுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும் முள்ளங்கி. இந்த கிழங்கெல்லாம் நல்லா பெருசு. இது கிழங்கு தான் அழுகி இருக்குது, முள்ளங்கி கிழங்கு. இதை பார்க்கலாம், நார ஆரம்பிச்சிட்டு ஸ்மெல்லு. 3 நாளைக்கு மேலே நமக்கு தண்ணியிலே இருந்ததுனால இதெல்லாம் அழுகி போகிற வியாபாரம். பொதுவாகவே கிழங்கு வகைகள் தான் இதுவும், மண்ணுக்குள்ளே விளையிறலாம் ஃபுல்லாக போச்சு. ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியா இருந்த ஒரு முள்ளங்கி செடி கூட இல்லை, எல்லாம் அழுகி போச்சு. நமக்கு இந்த களை கூட பிரச்சனை இல்லை. அந்த களையை எடுத்துகிட்டு நம்ம திரும்ப கூட உரம் போட்டு லேசாக இதுக்கு ரொம்ப வெட்டி கொடுக்க வேண்டாம். இந்த களையை மாத்திரம் எடுத்துகிட்டு உரம் போட்டாலே ஓரளவு வந்திருக்கும். சரி, நமக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்குங்கிற மாதிரியா போயிட்டு இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த 2 தட்டும் கீரை விதைச்சிருந்தோம். அந்த 2 இந்த 2 4 தட்டு கீரை, கீரையும் ஒன்று கூட இல்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி சத்து அதிகமாக உள்ளது, அப்படியே அழுகி போச்சு. இந்த பாருங்க, இப்போ கூட தண்ணி நிற்கி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதாவது நமக்கு மனிதர்களுக்கே பருவநிலைகள் மாறும்போது காய்ச்சல், தலைவலி, உடம்பு சரியில்லாமல் அப்படின்னு பல பிரச்சனைகள் வருது. இது எல்லாமே நம்ம வச்சு வளர்க்குற செடிகள் தான். இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நினச்சி நம்ம கவலைப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாலையும் தான் பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் போயிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வருஷம் பண்ணாமல் இருந்துட்டோமே அப்படின்னு நினச்சி சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். அதனாலேயே நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட 15 வருஷம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். தனியாக இல்லை, குடும்பமாக நம்ம வீட்டில். அதுக்கு முன்னாலே நம்ம விவசாய குடும்பம் தான். எனக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம 15 வருஷமாக இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட்டாக பரம்பரையாகவே விவசாயம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நடக்கும், விட போகிறதே இல்லை. பல லட்சங்கள் நஷ்டம் ஆயிருக்கு, சொல்லுவோம் அடுத்த அடுத்த வீடியோக்களில். இதுதான் ஆறு. 2 நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக நம்ம நிற்கிற இடம் இது வழியாக இந்த ஏரி இருக்குது. இங்கே பார்க்கலாம் எவ்வளோ பெரிய கருவேல மரத்தையும் சாய்ச்சி அடித்து, இந்த வேப்ப மரத்தையும் அடித்து சாய்ச்சிருக்கு. இது வழியாக அப்படியே வெள்ள நீர் புகுந்து நம்ம வயலெல்லாம் நாசமாக்கி வெண்டை இதெல்லாமே முள்ளங்கி கீரை எல்லாத்தையும் அழுக வச்சுட்டு போயிட்டு இங்கே பார்க்கலாம் ஆற்று மணல் எவ்வளோ தூரம் வந்திருக்கு, எந்த அளவுக்கு அடித்து போயிருக்குன்னு. அதுதான் நம்ம வெண்டைக்காய் செடிகள்.
இவ்வளோ சேதமும் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத மாதிரி சைலண்டாக போய்கிட்டு இருக்கு. நம்ம இயற்கை கிட்ட மோத முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், உண்மைதான். ஆனால் ஆறை பார்க்க இப்போ ரொம்ப நீட்டாகவும் சுத்தமாகவும் இருக்குது, ரொம்ப கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி தான் இருக்கணும். ஏன்னா நம்மளோட முடியல, நமக்கு அடுத்து வர தலைமுறைகளுக்கும் கண்டிப்பாக அந்த நீர் தான் ஆதாரம். நீரின்றி அமையாது உலகு, அது உண்மைதான்.